வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் முப்பத்தி எட்டு. மனிதனின் செயலுக்கு சமூகமே காரணம் என்பது தலைப்பு. ஒருவனின் எண்ணம், சொல், செயல்களாலே உண்டாகும் விளைவு எல்லாம் உலகம் மீது தருகிறது பலர் வாழ்வில் துன்பம் இன்பம். தனித்தனியே அச்செயலின் தன்மைக்கேற்ப நிருவிகற்ப நிலையினில் இந்நீதி கண்டால் நில உலகில் மனிதர் செய்யும் குற்றங்கட்கு பருவம் அதற்கேற்றபடி மனிதர் வாழ்வை பண்படுத்தா தவறு அன்றோ? இது யார் குற்றம்? நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மனிதர்கள் வாழ்க்கை என்பது பெரிதும் சமூகத்தால் தான் கட்டமைக்கப்படுகிறது. எந்த ஒரு தனிநபருடைய எண்ணம், சொல், செயல்கள் அதனுடைய விளைவால் பலர் வாழ்வில் நன்மையும் ஏற்படலாம், தீமையும் ஏற்படலாம். ஒரு தீவிரவாதியினால எத்தனையோ பேரோட வாழ்க்கையில் தீமை ஏற்படுகிறது. அருட்தந்தை போன்ற ஒரு மகான் மூலமாக பல கோடி மக்களது வாழ்வில் நன்மை ஏற்படுகிறது. இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன உண்மை தெரியும்? இந்த உலகத்திலே மனிதர் ஒருத்தர் தவறு செய்கிறார் என்றால் அதற்கு அவர் மட்டுமா காரணம்? அவர் வளர்கின்ற சூழ்நிலைதான் பெரிதும் காரணம். தவறு செய்கிற அளவுக்கு ஒரு சமுதாய சூழ்நிலை இருக்கிறதே, அப்போ அது சமுதாயத்தின் குற்றம் தானே. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்? தவறு செய்த அந்த நபரை குற்றவாளி என்று சொல்லி தீர்ப்பு கொடுக்கிறோம். இது இரண்டாவது குற்றம் என்பார் அருட்தந்தை. ஏன்னா அவன் குற்றம் செய்வதற்குரிய சூழ்நிலை சமுதாயத்துல இருக்கு. அந்த குற்றத்தை நீங்க சரிப்படுத்தணும் இல்ல. சமுதாய சூழ்நிலையை உயர்த்தும் பொழுது அந்த தவறு நிகழ்வதற்கான வாய்ப்பே இல்லாமல் போகும். ஆனா நாம அதற்கான முயற்சிகளை எடுக்காமல் இந்த நபர் இவன்தான் குற்றவாளி என்று சொல்வது என்பது it's a second crime என்றே அருட்தந்தை சொல்வார்கள். ஆக ஒரு மனிதன் பண்படுவதற்கு சமுதாயம் பொறுப்பு எடுத்துக்கணும். அந்தந்த பருவத்தில் உரிய அறிவை கொடுக்கணும். இப்போ வெளிநாடுகளில் வந்து அதிகம் அதிகம் வந்து இன்வென்ஷன்ஸ்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கண்டுபிடிப்புகள் வந்து ஏற்படுகிறதுனா என்ன காரணம்?
அந்த விஞ்ஞான அறிவு உயர்வதற்குரிய வாய்ப்பை அந்த சமூகம் அவர்களுக்கு கொடுக்கிறது. நம் நாட்டில் அதே போல தத்துவ அறிவு உயர்ந்து வருகிறது. இந்த தத்துவ அறிவை நம்ம பரவலாக்கி இந்த தேசத்தில் உள்ளவர்கள் தத்துவத்தில் உயரும் பொழுது இதை வெளிநாடுகளுக்கு நாம கொண்டு போய் சேர்த்தனும். அங்க இருக்க விஞ்ஞான அறிவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே இந்த சமூக அமைப்பை இன்று விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக எந்த ஒரு சமூகத்தையுமே நம்ம அண்டர் டெவலப்டாக வச்சிருக்க கூடாது. நம்ம இணைந்து மக்கள் வாழ்வை உயர்த்தும் பொழுதுதான் உலக சமாதானம் வரும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.